எப்போவுமே நம்ம வீட்டில் இந்த மாதிரி இறால்லாம் வாங்க மாட்டோம். வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ரெண்டு தடவை தான் வாங்குவோம். அந்த இறால்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த வாசத்திலேயே நம்ம சாப்பிடலாம். அந்த மாதிரி இறாலை வந்து ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடில் தான் செய்திருக்கேன். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாங்கள் வந்து கடையிலேயே இறால் வாங்கி ஒன்றரை கிலோ வாங்கி அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த கருப்பு கலரில் நடுவில் இருக்கும், அதை மட்டும் கத்தியை வச்சு கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். மொத்தமாக எனக்கு முக்கால் கிலோ அளவு தான் மிஞ்சிச்சு. இப்போ வந்து பாதி தேங்காயை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தாராளமாக ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி ஒரு துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். முக்கியமாக இறால் மீன் குழம்பு அப்படின்னாலே சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு ரொம்பலாம் நான் தக்காளி சேர்க்கலை, ஒரு மூணு சின்ன சைஸ் தக்காளி, பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. அது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே நம்ம மிளகாய்த்தூள் மட்டும் இந்த மாதிரி ஆயிலில் சேர்க்கும்போது அந்த கிரேவி வந்து நல்லா ஆயில் பிரிஞ்சு ரெட் கலரில் இருக்கும். பார்க்கும்போதே நமக்கு நாவில் நீர் சொட்டக்கூடிய மாதிரி டேஸ்ட்டும் இருக்கும், அதோட பார்க்குற கலரும் நமக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா இறால் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமான மெத்தடு தான். எப்பவும் நம்ம செய்கிறத ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள், தனியாத்தூள், தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன். அது கூடவே ஜீரகம், மிளகு நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சுத்தமாக இப்போ சேர்க்க வேண்டாம், தண்ணி வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். நல்லா ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டிங்க அப்படின்னா நல்லா இறாலுக்குள்ளே வந்து எல்லா மசாலாவும் இறங்கி வரும். இப்போது வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து மீடியமான ஹீட்டில் அடுப்பை வச்சுட்டு இந்த மாதிரி மூடி விடுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா ஓரளவு தண்ணி எல்லாமே அந்த இறாலில் வரும். அது வற்றி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து திப்பி திப்பியாக இருந்துச்சு அப்படின்னா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மூணு நாலு பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டைமில் நான் மல்லி இலைகளை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை மூடி வைக்கும்போது நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும். இப்போ நான் மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இது எல்லாமே நமக்கு ஆரம்பத்தில் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ கெட்டியாக எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை பார்க்கும்போதே வாய் ஊறிச்சு.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.